Harithwar,rishikesh இரண்டு இடங்களும் சுற்றுலாவுக்கு பெயர் பெற்ற ஊர். இந்த Harithwar,rishikesh உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. ஹரித்வாரும் ரிஷிகேஷும் கங்கை நதி இந்தியாவிற்குள் ஹரித்வாரின் வழியாகத்தான் நுழைகிறது. அதனால்தான் இதை ஹரித்துவாரம், கடவுளின் வழி என்கின்றனர். இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்றான இது கடல் மட்டத்திலிருந்து 314 கிலோமீட்டர் உயரம் இருப்பதால் வெயில் காலத்திலும் குளுகுளுவென்று இருக்கும். ஆன்மீக சுற்றுலாவிற்கும் இயற்கையை ரசிப்பதற்கும் ஏற்ற இடம். இங்கு இருக்கும் பெரும்பாலான தங்கும் விடுதிகள் கங்கை நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. நீங்கள் ஹோட்டலை விட்டு இறங்கினாலே கங்கை நதியில் குளிக்கலாம். இங்கிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது ரிஷிகேஷ். இங்கு ராம் ஜூலா, லக்ஷ்மண் ஜூலா என கங்கையின் குறுக்கே அமைந்திருக்கும் இரண்டு தொங்கும் பாலங்கள் மிகவும் புகழ் பெற்றவை. வெளிநாட்டினரை வெகுவாக கவர்வது ரேப்டிங் என்று சொல்லப்படும் சாகச படகு பயணம். இங்கு சுத்தமான மூலிகை தைலம் மற்றும் ருத்ராட்சங்கள் கிடைக்கின்றன. சென்னையில் இருந்து ஹரித்வாருக்கு டேராடூன் எக்ஸ்பிரஸ் உள்ளது. விமானம் எனில் சென்னையில் இருந்து டில்லிக்கோ டேராடூனிற்கோ வர வேண்டும். அங்கிருந்து ஹரித்வாருக்கு பஸ்ஸில், ரயில் அல்லது கால் டாக்சியில் போகலாம்.